om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே உன் துயரங்கள் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை உண்டு பண்ணுவதற்கான வேலைகளை செய்வதற்காக தான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். அதாவது இப்போ உன் வாழ்க்கையில என்ன சூழ்நிலை இருக்கு, இனி என்ன நடக்க போகுதுன்ற அனைத்தையுமே உனக்கு அழகாக புட்டு புட்டு வைக்க போறேன். என்றுமே உனக்கு துணையாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நடக்கிறத பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டா இருக்கேன்? நிச்சயமா இல்லை. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டும் நான் அமைதியாக இருக்கேன், பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு தானே அர்த்தம். இப்போ சொல்கிறத கேளு. இத்தனை நாளாக நீ அனுபவித்த எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்து இப்போது உனக்கான நல்லது நடக்க போகுது. நாளைக்கு நல்ல சனிக்கிழமை நன்னாளில் உனக்கு தேவையான பணத்தை ஒரு மனிதர் மூலமாக உன் கைகளில் வந்து சேரும்படி செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் தலைவிதி தப்பாக எழுதப்பட்டிருந்தாலும் சரி, உன் ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது நீயே இதுக்கு முன்னால் பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் இந்த சனிக்கிழமை நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த சங்கடங்களை போக்கும் சனிக்கிழமை நாளிலேயே உனக்கான சந்தோஷத்துக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்க போகிறேன். ஆமியன் செல்வமே, புள்ளிங்கிறது ஒரு முறை வச்சாதான் முற்றுப்புள்ளி. 3 முறை தொடர்ந்து புள்ளி வச்சா அது அழகான தொடர்ச்சி தான். அப்படிதான் இந்த சங்கடங்களை போக்கும் சனிக்கிழமை நல்ல நாளிலேயே அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை தொடங்கி வைப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் நீ மனசுக்குள்ள எத்தனை விஷயங்களை நினச்சி அழுகிற, கவலைப்படுற, ஏன் இப்படி நடக்குதுன்னு கேள்வி கேட்டு குழப்பம் அடைகிறேன்னு எல்லாமே எனக்கு தெரியும். முத முதல்ல என்னைக்கு நீ முருகா என்னை காப்பாத்துன்னு வேண்டுனியோ அந்த நொடியிலிருந்தே நான் எல்லாத்துக்கும் பொறுப்பாளனாக ஆயிட்டேன். இத்தனை நாளா சில விஷயங்களை நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தேன். ஆனால் இப்போது எல்லாத்தையும் சரி செய்ய முடிவெடுத்து உன்னை நோக்கி வந்துட்டேன். உனக்கு என்ன வேணும்னாலும் அதை என்கிட்ட கேட்டுவிடு என் செல்வமே. பல வருஷங்களுக்கு முன்பாக உன் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தையே இன்றைக்கும் யோசித்து கவலைப்படுற நீ, இதற்கு முன்பாக உன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் யோசித்து ஏன் சந்தோஷப்பட மாட்ற? நல்லது மட்டும் நடந்து முடிஞ்சிருச்சு, அதை பற்றி நினைக்க தேவையில்லைன்னு நினைக்கிற நீ, கெட்டது மட்டும் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காம நினச்சி நினச்சி ஏன் கலங்குகிற? நல்லதோ கெட்டதோ நடந்தது நடந்து முடிஞ்சிடுச்சு. இனிமே அதை பற்றி யோசித்து வருத்தப்படுறதால எதுவும் மாற போகிறதில்ல. உன் குழப்பங்கள் தீர்ந்து கவலைகள் போகணும்னா நான் சொல்கிறத கேளு. இந்த murugan நாமத்தை மனசில் நினச்சிக்கிட்டு எல்லாம் சரியாகும்னு நீ நம்பிக்கை வச்சீனா உன் வாழ்க்கையில் அனைத்தையுமே நான் மாற்றி அமைப்பேன். நீ இழந்ததை நினச்சி வருத்தப்படாதே என் செல்வமே. நீ இழந்ததை விட பெருசா பன்மடங்கான ஒன்றை நிச்சயமாக நீ பெறுவாய் என்பதை புரிந்து கொள். கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உனக்கான பொக்கிஷம் வந்து சேரும். நீ போகிற வழியில், அதாவது உன் வாழ்க்கை பாதைங்கிற பயணத்தில் என்னை எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கை பாதையை நான் செம்மைப்படுத்தி சீர்படுத்தி சரி செஞ்சு கொடுத்துருவேன். இப்போதே உன்னுடைய சூழ்நிலையையும் நான் நிச்சயமாக மாற்றுவேன். உன்னுடைய புலம்பல்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் பொறுமையாக கேட்கக்கூடிய ஒரு நல்ல தகப்பனாக தான் நான் இத்தனை நாளாக இருந்திருக்கேன். இப்போது உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக உன் சோகத்தை எல்லாம் போக்கி வருத்தத்தை தீர்த்து நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் சேர்க்கணும்னு முடிவெடுத்தேன். உனக்கு தேவையில்லாததை மட்டும்தான் உன் வாழ்க்கையிலேருந்து நான் அகற்றி வச்சிருக்கனே தவிர வேற எந்த தவறையும் நான் செய்யவில்லை. நீ என்னவோ உனக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை, எல்லாத்தையும் நீ இழந்திருக்க, எல்லாத்தையும் இழந்து கஷ்டப்பட்டிருக்க, வாழ்க்கையில் துக்கப்பட்டிருக்கன்னு ரொம்ப பெருசாக நினைக்கிற. ஆனால் உண்மை என்னன்னா, உன் வாழ்க்கைக்கு சரி வராததையும் ஒத்து வராததையும் கெட்டதையும் மட்டும்தான் உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சிருக்கனே தவிர நடந்த நல்லதையெல்லாம் நீ அறிய மாட்டாய் என் செல்வமே. இப்போ கூடிய சீக்கிரம் உனக்கான நன்மைகளையும் நடந்த நல்லதையும் நீ புரிந்து கொள்ளும்படி அதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்க போகிறேன். ஒருத்தரை பார்த்தவனே இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோன்ற ஆதங்கம் உனக்கு வருகிறது தானே? நீ பார்க்கும்போது உன் கண்ணுக்கு வேணும்னா மற்றவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பளபளப்பாக ஜொலி ஜொலிப்பா ஆடம்பரமாக அழகானதாக வசதியானதாக தெரியலாம். ஆனால் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு உன்னை படைச்ச எனக்கு மட்டும்தான் தெரியும். யாரையுமே வெளி அமைப்பை பார்த்தும் வெளியில் நல்லா வசதியாக அழகாக பளபளன்னு இருக்கிறத பார்த்தும் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க நிம்மதியாக இருக்காங்கன்னு நினச்சிட வேணாம். அவங்கள விட உன் வாழ்க்கை எவ்வளவோ மேலுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்தில் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் நல்லா நகை போட்டு நிறைய காசு பணம் செலவழிக்கிறவங்களும் ஆடம்பரமாக வாழ்கிறவங்களும் வசதியாக இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினச்சின்னா அது உன்னுடைய தப்பு தான். அப்படிப்பட்ட மனிதர்களை விட உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சது தான் பெரிய பொக்கிஷங்கிறத புரிஞ்சுக்கோ. நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கைக்காக நீ நன்றி சொல்லித்தான் ஆகணும். அந்த அளவுக்கு எவ்வளவோ நிம்மதியான வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க.
மற்றவங்களோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்து நீ ஒருபோதும் உன்னை தாழ்வாக நினைக்க வேணாம். தேவைக்காக மட்டுமே தேடி வரும் உறவுகளை விட என் தேவையே நீதான்னு உன்னை உயிரை உயிராய் பெருசாய் மதிக்கக்கூடிய மனிதர்களை எப்பவுமே உன் கூட வச்சுக்கோ. அவங்க மூலமாக தான் உனக்கு நல்லது நடக்கும். உன் கவலைகளை எல்லாம் உன் அப்பன் murugan இன்றோடு தீர்த்து வைப்பேன்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு நிம்மதியாக தூங்கு. இன்று இரவு தூங்க போகும்போது om saravanabhava ஓம் சரவணபவன்னு 6 முறை சொல்லிட்டு, அப்பா முருகா என்னை காப்பாத்துங்க, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தூங்க போனீனா இரவோட இரவாக அத்தனையும் சரி செஞ்சு நாளை சனிக்கிழமையில உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்படியாக அத்தனை விஷயங்களையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன். இத்தனை காலமாக உன் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளையும் தடைகளையும் தடங்கல்களையும் நினச்சி மனசு வருத்தப்பட வேணாம். இனிமே உன் வாழ்க்கையில் உனக்கு வரப்போகிற உயர்வு என்பது பெரிதாக இருக்கும். உன் எண்ணம் என்னவோ அது போலவே எல்லாம் வண்ணமயமாக மாறப்போகுது. நீ நினச்சதை விட உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்க போகுது. எதெல்லாம் உனக்கு உனக்கு நீ நினைக்கிறியோ அது எதுவுமே உன்னுடையது கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் எல்லாமே எல்லாருக்கும் பொதுவாக கொடுக்கப்பட்டதுன்னு பொதுநல நோக்கத்தோடு நீ யோசிக்கும்போது உன் வாழ்க்கை அழகானதாக மாறிடும். ஏமாந்தவன் கிடச்சிட்டான், நம்ம அவனை ஏமாத்திட்டோன்னு எந்த விஷயத்திலும் யாரையும் ஏமாத்திட்டு நீ பெருமைப்படாதே. ஏன்னா யார் எப்போ எப்படி யாரை ஏமாற்றினாலும் அந்த ஏமாத்தினவன் இன்னொருத்தர் மூலமாக பல மடங்காக ஏமாற்றப்படுவார்கள் என்பதுதான் நியதி. நீ அடுத்தவனை ஏமாற்றி 1 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, உனக்கு அது பல மடங்காக 10 ரூபாயாக நிச்சயமாக செலவாகும். யதார்த்தமான ஒருவனை பல வருடங்களாக ஏமாற்றி நீ பெற்ற பலன்கள் யாவும் நொடிப்பொழுதில் இழக்கும்படி நேரிடுங்கிறத எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோ. ஒருத்தர் சின்ன விஷயத்தில் ஏமாத்தினவங்க மிகப்பெரிய விஷயத்தில் பல மடங்கு ஏமாந்து போவார்கள் எனதான் நான் இந்த உலகத்தின் நியதியாக எழுதி வச்சிருக்கேன். அதனால் நீ யாரையும் ஏமாற்றி நாளைக்கு மிகப்பெரிய ஏமாற்றுக்காரரிடம் போய் மாட்டிக்கொள்ளாதே. எப்போவுமே நீ அன்பான அறிவான பிள்ளையாக, உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளையாக, எல்லார்கிட்டையும் பாசம் வச்சு நட்பும் நல்லதும் நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா உன் வாழ்க்கையும் வெற்றி நிறைஞ்சதாக இருக்கும் என் செல்வமே. அடுத்தவங்க கிட்ட போய் போராடி போராடி அவங்க கிட்ட மன்றாடி சண்டை போட்டு வாதாடிதான் உன் பக்க நியாயத்தை எடுத்து சொல்லணுங்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா ஒவ்வொரு முறையும் அவங்ககிட்ட போய் உன் பக்க நியாயத்தை எடுத்து சொல்லாமல் கொஞ்சம் உன் மனசை கட்டுப்படுத்திட்டு நீ அமைதியாக விட்டு விலகுவதே நலம். உன் நல்ல மனசுக்கு நீ யாருக்கிட்டையும் அவ்வளோ பெருசாக சண்டை போடவோ யாரையும் விட்டு விலகி போகவோ மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்படி உன்னை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட போய் நியாயத்தை சொல்லி சொல்லி சண்டை போட்டு புரிய வைக்கிறதுக்கு பதிலாக அமைதியாக கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்திட்டு விலகி நின்னா கூடிய சீக்கிரம் அவங்களே தன் தவறையும் உன்னுடைய நியாயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. அடுத்தவங்க அவங்க தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்காக உன்னை தேடி வருவாங்க. ஆனால் உனக்கு ஒரு தேவைனா யாருமே உனக்கு வந்து நிற்க மாட்றாங்கன்றத இப்போதாவது புரிஞ்சுக்கோ. உனக்கு தேவை என்னும்போது வராத மனிதர்கள் யாருக்காகவும் நீ போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பார்க்கும்போது, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தையும் பிரச்சனையும் பார்க்கும்போது எனக்கே ஐயோ பாவம்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நான் பார்க்குற பல குடும்பங்களில் துளி கூட அவர்களுக்குள் மன பொருத்தமே இல்லாமல், மனசு ஒத்து போகாமல் திருமண வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக, மரணத்தை விட கொடிய தண்டனையாக எப்போ பார்த்தாலும் சண்டையும் பிரச்சனையும் சிக்கலும் சச்சரவுமாக வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு சண்டை போட்டுக்கிட்டே விவாகரத்து செய்கிறதுக்கு தைரியமும் இல்லை, என்னடா வேணா பொறுமையாக பொறுத்து போவோன்னு விட்டு கொடுத்து வாழவும் மனசும் வரமாட்டேங்குது. இப்படி துணிவும் விவாகரத்து செஞ்சு பிரியறதுக்கு துணிவும் இல்லாமல், சேர்ந்து வாழ்கிறதுக்கு மனசும் இல்லாமல் மனம் தவிக்கிறாங்களே ஒரு பொழப்பு. அந்த கொடுமையான தவணை சாவு அவர்கள் வாழ்க்கையில் எழுதி வைக்கப்பட்டது போல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. முரண்பாடான வாழ்க்கை துணையோட பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பிரிஞ்சு போயிட்டா பிள்ளைங்களுக்கு அதி கஷ்டமாக போயிடும் நினச்சிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு கடைசி வரை தனக்காக வாழாமல் தன் பிள்ளைகளுக்காக வெளியே சிரிச்சுக்கிட்டு உள்ளே நொந்துக்கிட்டு சைப்புத்தன்மையோடு வாழக்கூடிய பல மனிதர்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதிலும் பல குடும்பங்களில் சில பெண்கள் தான் இப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களாகவும் வாழ்கிறாங்க. பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காகன்னு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டே வாழக்கூடிய இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நான் நல்லதை கூடிய சீக்கிரம் செய்ய தான் போகிறேன். இந்த கலிகாலத்தில் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் செல்வமே. நீ எப்போதுமே உன் கஷ்டங்களை கண்டு கலங்க வேண்டாம். வீரத்தோடும் விவேகத்தோடும் வெற்றியோடும் உன் வாழ்க்கையை நீ வாழத்தான் போற. அதாவது மனசுல எப்பவுமே தைரியமா இரு, புத்தியில சிந்தனையில எப்பவுமே விவேகமாக இரு. வெற்றிங்கிறது உன் உயிர் மூச்சாக இருக்கட்டும். வாழ்க்கையில ஜெயிச்சு எல்லாரையும் என் பின்னால வர வைப்பேன், எல்லாரும் என்னை நாடி வரும்படி செய்வேன்ற அந்த வைராக்கியத்தோட எல்லா விஷயங்களையும் சரியா யோசிச்சு சிறப்பாக சிந்திச்சு நிதானமாக நல்ல முடிவை எடுக்கும்போது நடக்கக்கூடியதும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ போகிற இடத்துல உனக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்கிறது தப்பு. மரியாதை இல்லாத இடத்துக்கு நீ போனங்கிறது தான் சரியாக இருக்கும். எப்படியுமே எந்த விஷயத்தில் தப்பு நடந்தாலும் அதில் உன் பங்கு நிச்சயமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ.
ஒருத்தவங்க உன்னை தப்பாக பேசுகிறாங்க அல்லது உன்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு வகையில் நீயும் காரணமாக இருப்பாய். நீ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததும் அவங்கள மதித்ததும் அவங்க வார்த்தைகளை கேட்டதும் உன் தப்புங்கிறதையும் நீ புரிஞ்சுக்கோ. எப்போவுமே பேச்சை குறைச்சி செயலை அதிகப்படுத்து. உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கோ. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உனக்கு இருந்ததுன்னா நீ ஒருபோதும் தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் அது நல்லபடியாக நடந்த பிறகு போய் எல்லார்கிட்டையும் சொல்லு. நடக்கிறதுக்கு முன்பாகவே அல்லது பாதி நல்லது நடந்தவனே அவசரப்பட்டு சந்தோஷத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னீன்னா அது கையில் கிழட்டினது வாய்க்கு எட்டாதது போல பாதியிலேயே உன்னை விட்டு போயிடும். எதுவுமே கையில் வந்து சேர்வதற்கு முன்பாக கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைச்சதே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காத்திருப்பது கிடைக்குமான்றது சந்தேகம்தான். அதனால் வெற்றியோ மகிழ்ச்சியோ சந்தோஷமோ பணமோ எதுவாக இருந்தாலும் கையில் வந்து சேர்ந்த பிறகு அந்த சந்தோஷத்தை பகிரங்கப்படுத்து. பணங்கிறது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனால் பாசங்கிறது இந்த உலகம் அழியிற வரைக்கும் இருந்தே தீரும். பணத்தை பெருசாக நினச்சி பாசத்தை இழந்திடாதே என் செல்வமே. பணத்தை எப்போ எந்த வயசில் எப்படி வேணா சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் பாசத்தை பெறுவது கஷ்டமான விஷயம். நீ அன்பையும் பாசத்தையும் காட்டுனா மட்டும்தான் அது உனக்கு திரும்ப கிடைக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் மரியாதையோடும் நடந்துக்கிட்டீன்னா அதுவே உன் தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும்.